நமஸ்காரம். நாளும் கோளும். விஸ்வாவசு வருடம் வைகாசி அஞ்சு பத்தொம்போது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தஞ்சு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி மூணு. இன்றைக்கான நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா திருவோணம், மகர ராசி. சஷ்டி தேய்பிறை திதி காலை ஆறு பதினொன்னோட முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் சப்தமி ஸ்டார்ட் வந்துடும். இப்போ இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்தமி திதி தான் வந்து நம்ம தர்ப்பணம்லாம் பண்ணுறதா இருந்தால் ஆறு ஐம்பத்தி மூணுக்கு அப்புறங்கிறப்ப சப்தமி திதியை கணக்கு வச்சுக்கணும். யோகம் பிராமியம், கரணம் வனிசை. இன்றைக்கு தாராபலன் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறப்போ தாராபலன் உள்ள நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பரணி, ரோஹிணி, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. தாராபலம் இல்லாத நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, கிருத்திகை, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், சதயம், உத்திரட்டாதி. கேபி பஞ்சாங்கம் படி இன்றைய நாளை ஆதிக்கம் பண்ணக்கூடிய கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சந்திரனில் பயணிக்கக்கூடிய கிரகங்கள் இது வந்து ராசி அதிபதி அளவில், நட்சத்திர அதிபதி அளவில், உபநட்சத்திர அதிபதி அளவில்னு பார்ப்போம். பொதுவாக ஓவராலாக வந்து ராசி அதிபதியினுடைய ஆதிக்கம் இருந்தால் கூட நட்சத்திர அதிபதியும் உபநட்சத்திர அதிபதியும் இதில் மேஜர் பிளே உங்களோட ஜாதகத்தில் இருக்கிறது பார்க்கும். ஸோ இப்போ இன்றைக்கு முழுமையாக சனி. நட்சத்திர அதிபதி அளவில் பார்த்தீங்கன்னா இரவு ஏழு இருபத்தெட்டு வரைக்கும் சந்திரன், அதன் பிறகு செவ்வாய். ஸோ உபநட்சத்திர அதிபதி அளவில் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது பதினாறு வரை சனி, மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு வரை புதன், மதியம் ரெண்டு பதினொன்று வரை கேது, மாலை ஆறு பதினஞ்சு வரை சுக்கிரன், இரவு ஏழு இருபத்தெட்டு வரை சூரியன், இரவு எட்டு ஐம்பத்தி மூணு வரை செவ்வாய், அப்புறம் நடுநிசி பன்னிரெண்டு முப்பத்தொன்று வரை ராகு, அதுக்கப்புறம் காலை மூணு நாற்பத்தஞ்சு வரை குரு. ஸோ இதுதான் இன்றைய கோச்சாரப்படி இன்றைக்கு பூமியை ஆளக்கூடிய கிரகங்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள்லாம் என்ன மாதிரி தொடர்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட நாள் இன்றைக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இதை நீங்கள் அடிப்படையாக வச்சு இந்த காரியங்களை நீங்கள் திட்டமிட்டுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.